ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபது பலி மகாராஜா பிரபஞ்சத்தை ஒப்படைத்தல் என்னும் தலைப்பில் பதம் ஆறு. யத் யத் தாஸ்யதி லோகேஷ்மின் சம்பரேதம் தனாதிக்கம் தஸ்ய தியாகே நிமித்தம் கிம் விப்ரஸ்துஷ்யேன்ன தேன சேத். வேர்ட் பை வேர்ட் மீனிங். யத் யத் எதையெல்லாம், ஹாஷ்யதி பிரித்துவிடும், லோகே உலகில், அஸ்மின் இந்த, சம்பரேதம் இறந்துவிட்டவன், தனாதிக்கம் அவனது தனமும் ஆஸ்தியும், தஷ்ய அத்தகைய செல்வத்தை, தியாகே துறந்து விடுவதில், நிமித்தம் நோக்கம், கிம் என்ன இருக்கிறது, விப்ர பிராமணர் வடிவிலுள்ள பகவான் விஷ்ணு, துஷ்யே திருப்திப்படுத்த வேண்டும், ந இல்லை, தேன அதனால் செல்வத்தினால், சேத் சாத்தியம் இருக்குமானால். டிரான்ஸ்லேஷன். என் தலைவரே, மரணத்தின் போது இந்த உலகிலுள்ள எல்லா பௌதீக செல்வங்களும் அவற்றை வைத்திருப்பவரிடமிருந்து நிச்சயமாக பிரிக்கப்பட்டு விடுகின்றன என்பதை தங்களாலும் காண முடியும். ஆகவே ஒருவர் அளித்துள்ள வெகுமானங்களால் பிராமணரான வாமனதேவர் திருப்தியடையவில்லை என்றால் எப்படியும் மரணத்தின் போது ஒருவன் இழந்துவிடப் போகும் செல்வங்களால் அவரை ஏன் திருப்திப்படுத்தக்கூடாது? பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். விப்ர என்றால் பிராமணர் என்று பொருள்படும். அதே சமயம் ரகசியம் என்பதையும் அது குறிப்பதாகும். பலிமகாராஜா வெகுமதியை பகவான் வாமன தேவருக்கு பேச்சுவார்த்தை இல்லாமல் ரகசியமாக கொடுத்துவிட முடிவு செய்தார். ஆனால் அத்தகைய ஒரு முடிவு அசுரர்களின் மனங்களையும் அவரது ஆன்மீக குருவான சுக்கராச்சாரியாரின் மனதையும் நோகடிக்கும் என்பதால் இரு பொருள்படும் வகையில் அவர் பேசினார். பலிமகாராஜா ஒரு தூய பக்தரெனும் முறையில் பகவான் விஷ்ணுவுக்கே எல்லா நிலத்தையும் கொடுத்துவிட ஏற்கனவே முடிவு செய்துவிட்டார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபது பலிமகாராஜா பிரபஞ்சத்தை ஒப்படைத்தல் என்னும் தலைப்பில் பதம் ஆறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.